மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
மறக்கவும் மாட்டோம், கையெட்டு, கையெட்டு, கையெட்டு. எமது நிலம், எமது நிலம், எமது கடல், எமது கடல், எமது கடல்.
அனுப்பியவன் தமிழன். கடலுக்கு அழகு செய்து அனுப்பியவன் தமிழன். இல்ல, உலக வல்லரசுகள் சென்று வைத்தது. தமிழுடைய வீரம் உலகம் அறிந்தது. மண்டு கொண்ட புத்தனுக்கு போறது கடவுள் இல்ல. சிவனொளி பாதமலை போனான். மதுரைக்கு ஏன் போனான்? புத்த பெருமானை கும்பிடத்தான் போனான். அவன் சொல்லினோம் ஆயிரம் பேர் இனத்தை சொல்லினோம், கடவுளை சொல்லினோம், அது தேவையில்லை. அங்க தேடி போனான். ஆனா இங்க அப்படி ஒன்றும் இல்லையே. நான் இந்த இடத்துல வாழ போறது எங்க நிம்மதியா இருக்க விடுங்க. இன ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, மத ரீதியான மோதலுக்கு நாங்கள் வரையில, ஒற்றுமையாக வாழும். இப்படி இப்படி சொல்லித்தான் கடைசியில் ஆயுத போராட்டம் தொடங்கினது. கடைசியில் அடிபட்டது சிங்களவரும் தமிழரும் அல்ல. நீங்க அறிவிங்கள், மீண்டும் ஒரு இளைய சமுதாயத்தை படுபாதாளத்தில் தள்ளாதீர்கள். நாங்கள் யாரையும் நம்பி, எந்த நாட்டை நம்பி, எந்த ஒரு தலைமைத்துவத்தையும் நம்பி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடவில்லை. சாதாரண இடியன் துவக்கம் தொடங்கின போராட்டம் இன்றைக்கு விமான போற ஆகாய போற சொல்லி உலகமே அதிர அளவுக்கு ஆளாக்கிய படையெடுக்கிற தமிழர் படை. இங்க மீண்டும் இளைய சமுதாயத்தை லூசுத்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பிரிட்டிஷ் மகாராணிக்கு மேல் சொல்லி கொடுத்தவன் தமிழன். உலகம் அறியும். வல்லத்து துறையிலிருந்து கப்பல் அனுப்பி அமெரிக்கா லண்டனுக்கு. ஆனால் நீங்கள் செய்வது தவறு. இந்த ஜெனரேஷன் நாங்கள் அழிந்து போகலாம். இந்திய சமுதாயத்தை போராட்டத்துக்கு இறக்காதீங்க. அரசியல்வாதிகளுக்கு சொல்றேன், ஒட்டுமொத்தமா இதுக்கு தீர்வு சொல்லுங்க. அதைத்தான் நான் சொல்லக்கூடியது. வணக்கம்.
வாழவிடு, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
அகற்றி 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 அகற்றி. மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு. வெளியேறு, வெளியேறு, அகற்றி அகற்று, அகற்று, அகற்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மன்னார் மாவட்ட செயற்பாளர். கடந்த 20 மாதங்களுக்கு மேற்பட்ட காலங்களாக தையிட்டி இந்த நிலத்தின் உரிமையாளர்களாலும் எமது முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேற்கொண்டு வந்த போராட்டங்கள் இன்று ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்குது. இதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். என்னென்னு சொன்னால், உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி வேண்டி நடக்கிற ஒரு போராட்டத்தில், ஒரு நீதிக்கான ஒரு போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இது எங்கண்ட இனத்தின் இருப்புக்கான ஒரு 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 கட்டாய நிலையிலலாம் இந்த ஒரு போராட்டம். ஏன்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு சின்ன 6 ஏக்கர் காணியை அபகரிச்சவங்க இப்போ இன்னும் 14 ஏக்கர் வேணும்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்காங்க. இப்படியே போனால் இந்த மண் அப்படியே ஆகுதுன்னு நாங்கள் இந்த நாட்டில் ஏதிரியிலாக சும்மாவே இந்த நாட்டில் நாங்கள் ஏதிரியிலாக அகதிகளாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருப்பில்லாமல் போயிடும். அந்த ஒரு நிலையை எல்லாரும் உணர்ந்து, இந்த போராட்டத்தின் தன்மையை உணர்ந்து, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, எங்களோட இனத்தின் இருப்புக்காக அனைவரும் இந்த போராட்டத்துக்கு வரணும். இந்த போராட்டத்தை வலி சேர்க்கணும். அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மீடியா, யூடியூபர்ஸ், நீங்கள் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிருக்க பெரிய ஒரு சந்தோஷம். உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். உங்களோட ஆதரவு, உங்களோட இதோட இந்த செய்தி வெளி உலகுக்கு போகணும். எங்களோட மக்களுக்கான, இந்த எங்களோட இனத்துக்கான ஒரு குரல், நீதியின் குரல் சர்வதேச எங்கும் ஒலிக்கணும். எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கணும். இந்த அனுர கவர்மெண்ட் வந்து தாங்கள் ஒரு ஆட்சியை சட்டத்தின் உரிமை நிலைநாட்டுற ஒரு கவர்மெண்ட் சொல்லி நிலைநாட்டியிருக்காங்க. அவங்க சட்டத்தின்படி செய்ய வேணுமா இருந்தால் இந்த இந்த அநீதிக்கான ஒரு இதை நீதியை எங்களுக்கு முதல் தரட்டும். அது பிறகு அவங்களுக்குரிய செயல்படணும். எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் செய்த மாதிரி இல்லை. அதனால மக்கள் அனைவரும், இதை பார்த்து கொண்டு அனைவரும் இந்த போராட்டத்தை கட்டாயம் பின்னேரம் 6:30 வரைக்கும், 6:30 வரைக்கும் நடக்கும். ஏழு மாணாக்கள் எல்லாரும் வந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டு எங்களுக்கான, இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான, தையிட்டியில் இந்த நிலத்தை இழந்த இந்த காணி உரிமையாளர் இந்த மக்களுக்கான, எங்களோட இனத்துக்கான ஒரு போராட்டத்தில் பங்கு கொள்ளும்படி அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சட்டவிரோத தையிட்டி விகாரை எமது இனத்தையும் தேசத்தையும் அழிப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியுள்ளது. தனியார் காணிகளில் இந்த சட்டவிரோத விகாரியானது ஒரு பௌத்த சிங்கள ஆக்கிரமிப்பின் செயற்பாடாகவே நாங்கள் உற்று நோக்க வேண்டியுள்ளது. இதனை ஒவ்வொரு தமிழ் மக்களும் தங்கள் மனதில் இதன் உண்மையான கருத்துக்களை உணர்ந்து இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த விகாரையை அகற்றுவதற்கான செயற்பாட்டில் இறங்க வேண்டும் என்பதை பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எங்கே சுதந்திரம் என்ற கேள்விதான் எங்களிடம் இப்போது இருக்கிறது. நாங்கள் தவழ்ந்து விளையாடி விழுந்த மண்ணிலே இன்றைக்கு தென்பகுதியிலே இருக்கின்ற அரச படைகள் அவர்கள் வந்து ஆக்கிரமித்து இந்த புத்த விகாரைகளை நிறுவி எங்களுடைய இல்லிடத்தை இல்லாதொழிக்கிறதுக்கு இந்த தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கின்ற இந்த தென்பகுதி அரசாங்கம் வந்து செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இன்று இந்த இடத்திலே ஒன்று கூடி நிற்கின்றோம் என்றால் எங்களுடைய அடிப்படை தேவைகளும் எங்களுடைய வாழ்வாதாரங்களும் எங்களுடைய வாழ்வுரிமையையும் கேட்டுத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நிற்கின்றோம். எங்களுக்கான வாழ்வுரிமை எங்கே என்ற கேள்வி தற்போது பல வலிகளையும் சுமந்து தானும் பாதிக்கப்பட்டவர் என்ற ரீதியிலே இன்று ஜனாதிபதியாக அரசா ஏற்றுக்கொண்டிருக்கின்றவர் அனுரா திசநாயக்கா கூறியிருக்கின்றார், நானும் வலி சுமந்த நான், இந்த வலிகள் வேதனைகள் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் படும் இன்னல்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக நான் அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை நான் நிறைவு செய்வேன் என்று கூறியிருந்தார். இன்று வரைக்கும் எங்களுடைய நாங்கள் தவழ்ந்து விளையாடி பிறந்த மண்ணிலே நாங்கள் கால் பதிக்க முடியாமல் அரச படைகளை குவித்திருக்கின்றார்கள். பல மாவட்டங்களில் இருந்து இந்த ஒரு சொற்ப இந்த எங்களுடைய இந்த மக்களுடைய இந்த எழுச்சியான இந்த போராட்டத்துக்கு அள்ளி குவித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையாகவே அவர்களுக்கு வேலை இல்லை. அரசாங்கம் இப்படியாக இந்த அரச படைகளை வைத்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த நிலத்துக்கும் எங்களுடைய வாழ்வுரிமைக்கும் நாங்கள் வாழ்வதற்காக அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களிடம் அவர்கள் தங்களுடைய அரச பலத்தை காட்ட நிற்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுக்கான நீதி, எங்களுக்கான வாழ்வுரிமை, எங்களுடைய இடங்களிலே நாங்கள் குடிபெயர்ந்து இருப்பதற்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் தன்னுடைய சரியான ஒரு நியாயப்பாட்டுக்கு ஒரு ஜனநாயக ரீதியிலே வாழ எங்களை ஒருபோதும் விடமாட்டாது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த அரச படைகள் எங்களுடைய மண்ணிலே இருந்து தங்களுடைய வாழ்வாதாரங்களை பெற்று இன்றைக்கு நாங்கள் சிறுவர் துஷ்பிரயோகம், போதை வஸ்து அது இதென்று சொல்லி நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டு அது இல்லாத ஒழிக்க வேண்டும். எங்களுடைய வருங்கால சந்ததியினர் சிறப்பாக கல்விமான்களாக எங்களுடைய மாவட்டங்களில் எங்களுடைய நாங்கள் பிறந்து வந்த எங்களுடைய இந்த இலங்கை தீவிலே இந்த ஈழத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல போராட்டங்களையும் பேரணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் இந்த அரச படைகள் தாங்களாகவே போத வஸ்துகளை கையில் எடுத்து எங்களுடைய இளம் சமூகத்தினருக்கு அதை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களும் அதை பாவிக்கின்றார்கள். அப்போ எங்களுடைய நியாயங்கள், எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எவரிடம் நாங்கள் போய் கூறலாம்?